அமீரகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
ஆபத்தான பகுதிகளை கண்காணிக்க ஸ்மார்ட் சிஸ்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ள எமிரேட். எமிரேட் முழுவதும் அபாயங்களை முன்னறிவிப்பதற்கும் அதிக ஆபத்துள்ள பகுதிகளை கண்காணிப்பதற்கும் அவசரகால பதிலை மேம்படுத்துவதற்கும் வடிவமைக்கப்பட்ட புதிய AI மூலம் இயக்கப்படும் ஸ்மார்ட் கண்காணிப்பு மற்றும் மறுமொழி அமைப்பை ராஸ் அல் கைமா காவல்துறை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த ஒருங்கிணைந்த அமைப்பு AI மற்றும் மேம்பட்ட டிஜிட்டல் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி தரவை நிகழ்நேரத்தில் பகுப்பாய்வு செய்யவும், சாத்தியமான பாதுகாப்பு சவால்களை அடையாளம் காணவும், விரைவான முடிவெடுப்பதை ஆதரிக்கவும் உதவுகிறது என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ராஸ் அல் கைமா காவல்துறையினரின் கூற்றுப்படி, இது ரோந்து பிரிவுகள் மற்றும் கண்காணிப்பு கேமராக்களை நேரடியாக காவல் செயல்பாட்டு அறைகளுடன் இணைக்கிறது. இது அதிகாரிகள் விரைவாக பதிலளிக்கவும் அபாயங்களை குறைக்கவும் உதவுகிறது. இது ராஸ் அல் கைமா காவல்துறையின் மத்திய நடவடிக்கைகளின் செயல் இயக்குனர் general brigadier doctor Yusuf Salim bin Yaqoob கூறுகையில், இந்த அமைப்பு காவல் பணிக்கு நவீன தரவு சார்ந்த அணுகுமுறையை பிரதிபலிக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த அமைப்பு ஏற்கனவே சாலை பாதுகாப்பு திட்டங்கள், ஸ்மார்ட் போலீஸ் வாகனங்கள், தானியங்கி ரோந்துகள் மற்றும் ஆரம்ப எச்சரிக்கை அமைப்புகள் உள்ளிட்ட பல புதுமையான முயற்சிகளை ஆதரித்து வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். பிரிகேடியர் பின் யாக்கூப்பின் கூற்றுப்படி, இந்த முயற்சி காவல் சேவைகளை மேம்படுத்த AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்துதல், செயல்திறனை அதிகரித்தல் மற்றும் பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்தல் ஆகியவற்றில் தலைமையின் உறுதிப்பாட்டை எடுத்துக்காட்டுகிறது. மேலும் புதிய அமைப்பு உள்துறை அமைச்சகத்தின் மூலோபாய இலக்குகளையும் ஆதரிக்கிறது. பாதுகாப்பு செயல்திறனை மேம்படுத்தவும் புதுமை மற்றும் தொழில்நுட்பம் மூலம் சேவை வழங்கலை விரைவுபடுத்தவும் உதவுகிறது.
ஷார்ஜாவில் நேற்று பல பகுதிகளில் ஏற்பட்ட மின்வெட்டு. லிப்ட்கள், இன்டர்நெட் மற்றும் வழக்கமான சேவைகள் பாதிப்பு. காரணம் என்ன? ஷார்ஜாவின் பல பகுதிகளில் ஞாயிற்றுக்கிழமை மதியம் திடீரென மின்வெட்டு ஏற்பட்டது. இதனால் பல சுற்றுப்புறங்களில் உள்ள குடியிருப்பாளர்களின் அரசாங்க சேவைகள், வணிக நடவடிக்கைகள் மற்றும் அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்பட்டன. குடியிருப்பாளர்களின் கூற்றுப்படி, இந்த மின்வெட்டு மதியம் 12 மணியளவில் தொடங்கி Al Majaz, Al Taawun, Al Khan, Al Mamzar, Muwaileh, Rahmaniya புறநகர் பகுதிகள் மற்றும் அல் நஹ்தாவின் சில பகுதிகள் உட்பட பல பகுதிகளை பாதித்தது. ஜமால் அப்துல் நாசர் ஸ்ட்ரீட் மற்றும் அதை சுற்றியுள்ள குடியிருப்பு மற்றும் வணிகப் பகுதிகள் போன்ற முக்கிய இடங்களும் பாதிக்கப்பட்டவற்றில் அடங்கும். மின்வெட்டிற்கான காரணம்: ஷார்ஜா மின்சாரம் மற்றும் நீர் ஆணையம் சேவா பவர் சப்ளை நெட்வொர்க்கில் ஏற்பட்ட அவசரகால தொழில்நுட்ப கோளாறு காரணமாகவே இந்த இடையூறு ஏற்பட்டதாக தெரிவித்துள்ளது. இந்த கோளாறு ஆட்டோமேட்டிக் பாதுகாப்பு அமைப்புகளை தூண்டியதாகவும், இது மின் கட்டத்தின் நிலைத்தன்மையை பாதுகாக்கவும், சிக்கல் பரந்த பகுதிக்கு பரவாமல் தடுக்கவும் பாதிக்கப்பட்ட பிரிவுகளை துண்டித்ததாகவும் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது.
இதுகுறித்து தெரிவிக்கையில், எதிர்பாராத கோளாறுகளின் போது உள்கட்டமைப்பை பாதுகாப்பதற்காகவே இந்த அமைப்புகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குடியிருப்பாளர்கள் அவதி. இந்த மின்வெட்டு எமிரேட் முழுவதும் தற்காலிக இடையூறுகளுக்கு வழிவகுத்தது. குறிப்பாக உயரமான கட்டிடங்களில் லிப்ட்கள் இயங்கவில்லை, நெட்வொர்க் இணைப்பு சிக்கல்கள் மற்றும் வழக்கமான செயல்பாடுகளில் தாமதங்கள் ஏற்பட்டதாக குடியிருப்பாளர்கள் புகாரளித்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் மின்வெட்டு காரணமாக பல்வேறு அரசாங்க சேவைகள் சிறிது நேரம் நிறுத்தி வைக்கப்பட்டன. ஷார்ஜா முனிசிபாலிட்டி அலுவலகத்தில் தனது வாடகை ஒப்பந்தத்தை புதுப்பிக்கும் போது செயல்முறையின் நடுவில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் ஊழியர்கள் பரிவர்த்தனைகளை ரத்து செய்து குடியிருப்பாளர்களை பின்னர் வருமாறு கேட்டுக் கொண்டதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். அதேபோல் மக்களின் அன்றாட வணிக நடவடிக்கைகளும் பாதிக்கப்பட்டன. பெரும்பாலான பகுதிகளில் ATM இயந்திரங்கள் செயல்படுவதை நிறுத்தியதால் சிலரால் பணம் எடுக்க முடியவில்லை என்று குடியிருப்பாளர்கள் தெரிவித்தனர். மளிகைக் கடைகள் மற்றும் பிற சில்லறை விற்பனை நிலையங்களில் தாமதங்கள் ஏற்பட்டன. மின்சாரம் எப்போது வரும் என்ற நிச்சயமற்ற தன்மையால் வாடிக்கையாளர்கள் பொருட்களை வாங்காமல் திரும்பிச் சென்றதாகவும் கூறப்படுகிறது. மின் இணைப்பு மீட்டெடுப்பு முயற்சிகள். இது தொடர்பாக ஷார்ஜா கவர்மெண்ட் மீடியா பியூரோ வெளியிட்ட ஒரு அறிக்கையில், எமிரேட்டில் நிலைமையை கண்காணிக்கவும் சேவைகளை மீட்டெடுக்கவும் தொழில்நுட்ப குழுக்கள் உடனடியாக அனுப்பப்பட்டதாகவும் பாதுகாப்பு நடைமுறைகள் முழுமையாக பின்பற்றப்படுவதாகவும் குடியிருப்பாளர்களுக்கு உறுதியளித்தது. மேலும் பாதிக்கப்பட்ட பிரிவுகளை தனிமைப்படுத்தவும் உபகரணங்களை பரிசோதிக்கவும் பாதுகாப்பு சோதனைகள் முடிந்தவுடன் மீட்டெடுப்பு பணிகளை தொடங்கவும் பொறியாளர்கள் அனுப்பப்பட்டதாக ஆணையம் உறுதிப்படுத்தியது. அதன்படி மின்சார வலையமைப்பை பாதுகாப்பாகவும் திறமையாகவும் மீண்டும் இயங்க வைப்பதற்காக வடிவமைக்கப்பட்ட நிலையான இயக்க நடைமுறைகளின்படி மின்சாரம் கட்டங்களாக மீட்டெடுக்கப்பட்டது. அல் மஜாஸ் பகுதியில் வசிப்பவர்கள் சில மணி நேரங்களுக்குள் மின்சாரம் திரும்பிவிட்டதாக கூறினர். சிலர் 3 மணி நேரத்திற்குள்ளேயே மின்சாரம் மீட்டெடுக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளனர். பிராந்தியத்திலேயே மிகவும் நம்பகமான மின்சார வலையமைப்புகளைக் கொண்ட ஐக்கிய அரபு அமீரகத்தில் மின்வெட்டுகள் அரிதாகவே நிகழ்கின்றன. தனிப்பட்ட தடங்கல்கள் ஏற்படும்போது ஆட்டோமேட்டிக் பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் விரைவான தொழில்நுட்ப பதில் நடவடிக்கைகள் அவற்றின் தாக்கத்தை கட்டுப்படுத்தவும் விரைவான மின்சார மீட்டெடுப்பை உறுதி செய்யவும் உதவுகின்றன என்று அதிகாரிகள் கூறுகின்றனர். 2025 இன் உலகின் நேரந்தவராத ஏர்லைன் மற்றும் பரபரப்பான விமான நிலையங்களின் பட்டியல் வெளியீடு. தற்போதைய காலகட்டத்தில் பலவிதமான இடையூறுகள் நிறைந்த விமான பயணச் சூழலில் சரியான நேரத்தில் விமானம் இயங்குவது முன்னெப்போதையும் விட மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது.
ஏனெனில் நேரம் தவறாமல் புறப்படும் விமானங்கள் பயணிகளின் மன அழுத்தத்தை குறைப்பதுடன் வணிகங்களுக்கு நேரத்தையும் சேமிக்கின்றன. மேலும் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய மக்கள் எந்த விமான நிறுவனங்களை தேர்வு செய்கிறார்கள் என்பதும் நேரம் தவறாமல் இயக்கப்படும் விமான நிறுவனங்களின் நம்பகத்தன்மையை பொறுத்தே அமைகிறது. அவ்வாறு விமான போக்குவரத்து தரவு நிறுவனங்களான சிரியம் மற்றும் OAG ஆகியவற்றின் புதிய தரவுகள் மில்லியன் கணக்கான விமான பயணப் பதிவுகளின் அடிப்படையில் 2025ஆம் ஆண்டில் உலகின் மிகவும் நம்பகமான விமான நிறுவனங்களையும் பரபரப்பான விமான நிலையங்களையும் வெளிப்படுத்தியுள்ளன. சிறந்த நேரந்தவராத விமான நிறுவனங்கள். சிரியமின் 2025 நேரந்தவரா செயல்திறன் மதிப்பாய்வின்படி on time performance review, Aero Mexico உலகின் மிகவும் நேரந்தவராத விமான நிறுவனங்களின் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ளது. இது திட்டமிடப்பட்ட நேரத்திலிருந்து 15 நிமிடங்களுக்குள் வந்தடைந்த விமானங்களின் அதிகபட்ச பங்கை பதிவு செய்ததாக கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து மத்திய கிழக்கின் சிறந்த செயல்திறன் கொண்ட சவுதியா ஏர்லைன்ஸ், ஸ்காண்டினேவியன் ஏர்லைன்ஸ், பிரேசிலின் அசுல் ஏர்லைன்ஸ் மற்றும் நீண்ட தூர வழித்தடங்களில் சீரான செயல்திறனுக்காக அங்கீகரிக்கப்பட்ட கத்தார் ஏர்வேஸ் ஆகிய விமான நிறுவனங்கள் இடம் பிடித்துள்ளன. திட்டமிடப்பட்ட நேரத்திலிருந்து 14 நிமிடங்கள் மற்றும் 59 வினாடிகளுக்குள் வந்தடைவதை நேரந்தவராத விமானம் என சிரியம் வரையறுக்கிறது. இது விமானத்துறை முழுவதும் பரவலாக பயன்படுத்தப்படும் ஒரு முக்கிய அளவுகோலாகும். இதற்கிடையில் OAG இன் மாதாந்திர நேரந்தவரா செயல்திறன் தரவுகள் டிசம்பர் 2025 இல் முக்கிய விமான நிறுவனங்கள் பிரிவில் சைனா சதர்ன் ஏர்லைன்ஸ் முதலிடம் பிடித்துள்ளது. அதன் 90% விமானங்கள் சரியான நேரத்தில். அதைத் தொடர்ந்து ஹைனான் ஏர்லைன்ஸ் மற்றும் சைனா ஈஸ்டர்ன் ஏர்லைன்ஸ் ஆகியவை உள்ளன. இன் தரவரிசைகள் விமான ரத்துகளையும் கணக்கில் எடுத்துக்கொள்கின்றன. இது செயல்பாட்டு நம்பகத்தன்மையின் கடுமையான அளவீட்டை குறிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. மிகவும் நேரந்தவராத முக்கிய விமான நிலையங்கள். விமான நிலையங்களைப் பொறுத்தவரை 2025ஆம் ஆண்டில் உலகின் மிகவும் சரியான நேரத்தில் செயல்படும் மையமாக இஸ்தான்புல் விமான நிலையத்தை சிரியம் தரவரிசைப்படுத்தியுள்ளது. முதல் 5 இடங்களில் இடம்பெற்றவை: இஸ்தான்புல் விமான நிலையம், துருக்கி. சாண்டியாகோ சர்வதேச விமான நிலையம், சிலி. டோகுமென் சர்வதேச விமான நிலையம், பனாமா சிட்டி. குவாயாகில் சர்வதேச விமான நிலையம், ஈக்வடார். பிரேசிலியா சர்வதேச விமான நிலையம், பிரேசில். இந்த விமான நிலையங்கள் திறமையான விமான பராமரிப்பு, போக்குவரத்து நெரிசல் மேலாண்மை மற்றும் வானிலை இடையூறுகளை தாங்கும் திறன் ஆகியவற்றில் தனித்து நின்றதாக கூறப்பட்டுள்ளது. துபாய் உலகின் பரபரப்பான விமான நிலையமாக தொடர்கிறது.
OAG இன் உலகின் பரபரப்பான விமான நிலையங்கள் தரவுகளின்படி, துபாய் விமான நிலையம் விமான இருக்கை கொள்ளளவின் அடிப்படையில் உலகின் பரபரப்பான விமான நிலையமாக தொடர்கிறது. இது ஜனவரி 2026 இல் தோராயமாக 5.5 மில்லியன் இருக்கைகளுடன் பயணிகளை கையாண்டுள்ளது. இது முந்தைய ஆண்டை விட சுமார் 4% அதிகம் என்றும் கூறப்படுகிறது. இது போன்ற அமீரகத்தின் முக்கிய செய்திகள் மற்றும் அன்றாட தகவல்களை அறிந்து கொள்ள எங்களின் VT MEDIA YouTube சேனலில் இணைந்து கொள்ளுங்கள்.